அனைவருக்கும் தமிழ் துகளின் அன்பு வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற கதை யானையின் எடை. ஒரு நாட்டு மன்னர், அவருக்கு அவருடைய பட்டத்து யானையினுடைய எடை எவ்வளவு இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிடணும்னு ஆசை. அந்த காலத்தில் இப்போ இருக்கிற மாதிரி பெரிய எடை மேடைகள் இல்லை. யானையின் எடையை பார்க்கும் அளவுக்கு பெரிய தராசும் இல்லை. அப்போ எப்படி யானையினுடைய எடையை அறிந்து கொள்வது அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு கொடுக்குறார். யார் இந்த யானையின் எடையை சரியாக சொல்கிறார்களோ அவர்களுக்கு பரிசு வழங்கப்படும். அப்போ ஊர் முழுக்க அறிவிப்பு வழங்கப்பட்டது. அமைச்சர்கள் எல்லாரும் முயற்சி செஞ்சு பார்க்குறாங்க, என்ன செய்யறதுன்னு தெரியல. அப்போ அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு சிறுவன், 10 வயது சிறுவன், அவன் அரண்மனைக்கு வந்து மன்னர்கிட்ட சொல்றான், மன்னா, நான் அந்த யானையினுடைய எடையை சரியா சொல்றேன் அப்படின்னா எல்லாரும் சிரிக்கிறாங்க. ஒரு சின்ன பையனால் எப்படி முடியும் அப்படின்னு. ஆனா மன்னர் அவனுக்கும் ஒரு வாய்ப்பு கொடுக்குறார். அப்போ அந்த பட்டத்து யானையை ஆற்றங்கரைக்கு கூட்டுவாங்க அப்படின்னு சொல்றாங்க. இப்போ எல்லாரும் ஆத்தங்கரைக்கு போறாங்க, யானையையும் கூட்டு போயிட்டாங்க. அங்க ஒரு படகு இருக்கு, பெரிய படகு. அந்த படகுல யானையை ஏற்ற சொல்றான். யானை படகின் மேல ஏற்றப்பட்டது. யானை ஏறிய உடனே அந்த படகு ஆத்துல அப்படியே லேசா மூழ்குது. அது எவ்வளவு தண்ணியில மூழ்கி இருக்கோ அதனுடைய அளவை அந்த படகுல குறிச்சு வச்சுக்கிறான். ஒரு கோடு போட்டு வச்சுக்கிறான். தண்ணி யானை ஏறினதுக்கு அப்புறம் படகு தண்ணியில அமிழ்ந்திருக்கு, அதை குறிச்சு வச்சுக்கிறான். இப்போ யானையை கீழே இறக்கிட்டு கற்கள், பெரிய பெரிய கல் அந்த படகுல ஏத்துறாங்க. அந்த யானை ஏற்றப்பட்ட போது படகு அமிழ்ந்த அந்த குறியீடு வரும் வரைக்கும் கற்கள் அப்படியே ஏற்றிக்கிட்டே இருக்காங்க. இப்போ யானை ஏற்றப்பட்ட போது ஒரு குறியீடு போட்ட அளவுக்கு வந்த உடனே அதை நிறுத்த சொல்லிட்டு, மன்னா, இந்த கற்களுடைய எடை தான் யானையினுடைய எடை. இந்த கற்கள் தனித்தனியாக நீங்கள் எடை போட்டு மொத்த எடை எவ்வளோ வருதோ அதுதான் யானையினுடைய எடை அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். மன்னருக்கு பெரிய வியப்பு. ஒரு சிறுவன் மிகச்சிறப்பாக செயல்பட்டு இந்த யானையின் எடையை ரொம்ப துல்லியமாக கணிச்சிட்டான் அப்படின்னு சொல்லி அவனுக்கு பாராட்டி பரிசு கொடுக்குறாரு. அப்போ அந்த பையன்கிட்ட கேட்குறாங்க, எப்படி இந்த யோசனை உனக்கு வந்தது அப்படின்னா அந்த பையன் சொல்கிறான், எல்லாரும் யானையை ஒரு ஒட்டுமொத்த உருவமாக ஒரு பெரிய பிரச்சனையாக பார்த்தாங்க. நான் யானை என்பது சின்ன சின்ன உருவங்களுடைய ஒட்டுமொத்த பெரிய உருவமாக கற்பனை பண்ணிக்கிட்டேன். அதனால சின்ன சின்ன கற்களுடைய மொத்த எடையும் இந்த பெரிய மொத்த யானையினுடைய எடையையும் சரி பார்த்தா நம்ம கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால நான் இப்படி செஞ்சேன் அப்படின்னு. அப்பதான் மன்னருக்கும் புரிஞ்சுது, எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் அதை பகுத்து சின்ன சின்ன பிரச்சனைகளா மாற்றி அதை கையாண்டா நமக்கு வெற்றி நிச்சயம். நன்றி.